இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மகாராஷ்டிராவில் மீண்டும் ஆட்சி அமைக்கிறது பாஜக கூட்டணி. 128 இடங்களில் முன்னிலை பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது பாஜக. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி 220க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை. படுதோல்வியை சந்திக்கும் இண்டி கூட்டணி. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ள நிலையில் தொண்டர்கள் உற்சாகம். மும்பையில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டம். மகாராஷ்டிராவில் பாஜகவின் இமாலய வெற்றிக்கு முக்கிய பங்காற்றிய RSS. கருத்து கணிப்புகளை பின்னுக்கு தள்ளி பாஜக வெற்றி வாகை சூட RSSஇன் களப்பணியே காரணம் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் முதல் வெற்றியை பதிவு செய்தது பாஜக. வாடலா தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் காளிதாஸ் 24,973 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி. மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக கூட்டணி இமாலய வெற்றி. தேவேந்திர பட்னவிஸ், அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டேவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து கூறிய அமித்ஷா. மகாராஷ்டிராவில் வரும் 26ஆம் தேதி புதிய அரசு பதவியேற்க உள்ளதாக தகவல். பாஜகவைச் சேர்ந்த தேவேந்திர பட்னவிஸ் முதலமைச்சராக பதவியேற்க வாய்ப்பு. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடித்த நிலையில் தமிழக பாஜகவினர் வெற்றி கொண்டாட்டம். மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் நிர்வாகிகள் உற்சாகம். ஜார்க்கண்டில் ஆட்சி அமைக்கிறது இந்தி கூட்டணி. ஹேமந்த் சோரன் மீண்டும் முதலமைச்சராக வாய்ப்பு. வயநாடு மக்களவை இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி அபார வெற்றி. சுமார் 5 லட்சம் வாக்குகளை பெற்று தேர்தல் அரசியலில் தடம் பதித்தார். வயநாடு இடைத்தேர்தலில் ராகுலை பின்னுக்கு தள்ளிய பிரியங்கா காந்தி. 2024 மக்களவை தேர்தலில் ராகுல் வெற்றி பெற்றதை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் பிரியங்கா வெற்றி முகம்.
உத்தரப்பிரதேச சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் பாஜக கூட்டணி முன்னிலை. பாஜக 7 இடங்களிலும் சமாஜ்வாதி கட்சி 2 இடங்களிலும் முன்னிலையில் உள்ளதாக தகவல். பிரதமர் மோடி மீதான குற்றச்சாட்டு உண்மையில்லை. குற்றச்சம்பவங்கள் மோடிக்கு தெரிந்தே நடப்பதாக கன்னட ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட நிலையில் அந்நாட்டு அரசு விளக்கம். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்திய வானிலை மையம் தகவல். மீன்வளத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து 5வது நாளாக கடலுக்கு செல்லாத நாகை மாவட்ட மீனவர்கள். மீன்பிடிக்கச் சென்ற அனைத்து விசைப்படகு மீனவர்களும் கரை திரும்பியதாக தகவல். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் மீன்துறை அலுவலகத்திற்குள் புகுந்து திமுக கவுன்சிலர்கள் ரகளை. வலைத்தளங்களில் வைரலாகும் வீடியோ. கூடலூர் பாட்டவயல் பகுதியில் சென்ற கேரள பேருந்தை வழிமறித்து தாக்க முயன்ற காட்டு யானை. வாகன ஓட்டிகள் கவனமுடன் இருக்க வேண்டும் என வனத்துறை அறிவுறுத்தல். விடுமுறை தினத்தையொட்டி திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம். ஐயப்ப பக்தர்களை இழிவுபடுத்தும் விதமாக பாடியதாக குற்றச்சாட்டு. கானா பாடகி இசைவாணி இயக்குனர் ப. ரஞ்சித் மீது மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே அரசு பள்ளி ஆசிரியர் சஸ்பெண்ட். பணியிடை நீக்கம் நடவடிக்கையை திரும்ப பெறக்கோரி மாணவர்கள் சாலை மறியல். விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு நிலம் வழங்கியவர்கள் மற்றும் விவசாயிகளை கௌரவித்த தவெக தலைவர் விஜய் பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் விருந்தளித்தார். வேலூர் அருகே இருசக்கர வாகனத்தில் புகுந்த கட்டுவிரியான் பாம்பு. போராடி பாம்பை பிடித்த தீயணைப்பு துறையினர்.
வத்தலகுண்டு அருகே கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்லும் வாகனங்கள் ஆய்வு. 12 மீட்டருக்கு அதிகமாக நீளமுள்ள 20க்கும் மேற்பட்ட சுற்றுலா மற்றும் சரக்கு வாகனங்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. திருத்தணி அருகே அரசால் கைவிடப்பட்ட கல்குவாரி குட்டையில் மூழ்கி 2 சிறுவர்கள் உயிரிழப்பு. சடலத்தை கைப்பற்றி காவல்துறை விசாரணை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 600 ரூபாய் உயர்வு. தங்கம் சவரனுக்கு 58,400 ரூபாய்க்கு விற்பனை.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.